வாகர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவாக இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் சொல்கிறோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படி. அப்போது இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு 60 வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேர். அது வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு பிறப்பது சித்திரை 1. இந்த சித்திரை 1 புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல 3 பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் 29ஆம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே இந்த 3 கிரகங்களும் இந்த 3 பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சனி பயிற்சி முக்கியம். சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம், கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு. அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி, மேஷத்துக்கு சனி ஆரம்பம், கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது. ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம்.
விருச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, சனியுடைய பார்வைப்படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு. அதே போல கன்னிய சனி பார்க்க போறாரு, தனுச சனி பார்க்க போறாரு. அப்ப இந்த 3, 7, 10 இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த 3 கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் அந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன். நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள். அரசியல்ல அரசாங்க சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள், குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அல்ல அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். வெளியே பேசுகிறோம், கம்பீரமாக நடந்துக்கிறோம், அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். எல்லாமே தைரியம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, வீரம் இருக்குது, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும், கிரகம் வேலை செய்யுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதித்யாதி நவகிரகங்கள், குறிப்பாக அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள், சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர். சனின்னு சொல்லிட்டாலே அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க தான் உங்களுக்கு எதிரியா இருப்பான். உண்மையா இல்லையா? அதே போல் உங்கள்கிட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவனை நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தான் ஏதோ பெருசாக அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக ஒரு பெரிய பிஸ்னஸ், ஒரு 50 கோடி 100 கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ஒரு 60 கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியை போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்கிறாங்க. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு 300 பேர் வேலை செய்கிறாங்க, 300 குடும்பம், மேக்சிமம் எல்லாமே மிஷினரி. ஆனால் என்ன கண்ணுப்பட்டதோ தெரியல, என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சி போச்சு. அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாதம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும். அப்போ இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது. ஒரு இடதோஷம், அது ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல செய்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்டரியாக இருந்தாலும் சரிதான், சிப்காட் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சின்ன சின்ன கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். அப்போது ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள். ஏதாவது பணம் காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிகிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்குறேன். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்க. அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி ஆரம்பிக்குது. ராகுடைய பார்வை பட போகுது. இன்னொரு பக்கம் குருவுடைய பார்வையும், அதாவது நாடி கான்செப்ட் பிரகாரம் 3/11 குருவுடைய 25% குருவுடைய பார்வையும் உங்களுக்கு படப்போகுது. அப்போ யாரெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கிறீங்களோ, ஒரு நல்லா போயிட்டு இருந்தது சாமி, ஃபேமிலி நல்லா போயிட்டு இருந்தது, ஃபேக்ட்ரி நல்லா போயிட்டு இருந்தது, பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தது, வாழ்க்கை சிறப்பாக போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஒரு 6 மாசமா எப்படி இருக்கு, ஒரு 18 மாசமா எப்படி இருக்கு, மீனா ஒரு 6 மாசமா, ஒரு 6 மாசத்துக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து போச்சு. அதே போல எதிர்பார்க்காத திடீர் சங்கடங்கள், எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், சம்பந்தமே இல்லாத சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அதே போல வீண் கலகங்கள், இதெல்லாம் ராகுவால வந்த பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா மேஷ ராசி அன்பர்கள் படிப்படியா படிப்படியா இப்பதான் எல்லா பிரச்சனையும் விட்டு கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்பதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் முன்னுக்கு வராங்க. ஆனா அதுக்குள்ளேயே என்ன மாதிரியான ப்ராப்ளம்னா ஏற்றம் சனி ஆரம்பிச்சு போச்சு. ராகுடைய பார்வை படுகிறது. இந்த சனியும் ராகுவும் ஒன்று சேர்ந்தால் சார் பழைய வம்பு வழக்கு, பழைய கேஸ்லாம் கூட புத்துயிர் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்மளை தெரிஞ்சு ஒருத்தர் வந்து பணம் வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, கொடுத்து முடிச்சுட்டு எல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் வாங்கினவன் என்ன பண்ணுறான், செக்கை வச்சு செக்கு மோசடி வழக்கு ரெண்டாவது வாட்டி காசு கேட்குறாங்க. அதர்மம், ஏமாத்துறது. பணத்தையெல்லாம் பெற்றுக்கொண்டு அந்த கொடுத்த செக்கை வாங்க மறந்துட்டார் அவர். அதை வச்சு ரெண்டாவது வாட்டி பணம் கேட்டு மிரட்டுறது. அதே போல் குறிப்பான ஒரு அரசியல் தலைவர், பெரிய அளவில் இருக்க ஒரு அமைச்சர் பெருமக்கள், அந்த மாதிரி உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட எல்லா அரசு அதிகாரம், படைபலம், பணப்பலம் எல்லாம் அவங்க கையில தான் இருக்கு. ஆனா அதை மீறி கிரகம் வேலை செய்யுது. அப்ப இதுதான் சொல்ற, சனியும் ராகுவும் ஒன்று சேர்வாரேயானால் அது யாராக இருந்தாலும் கிரகத்தை ஜெயிக்க முடியாது. நீங்க அங்கதான் நல்லா சிந்திக்கணும். உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கு, நம்மகிட்ட தானே எல்லாமே இருக்கு, நாம தானே எல்லாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை பல இடங்களில் ரொம்ப உறுதியா ஸ்ட்ராங்கா நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். கிரகம்தான் ஜெயிக்கும். அப்ப மேஷராசி அன்பர்களே, ஏற்கனவே வம்பு வழக்குகள், மெயினா எதிரிகளுடைய தொந்தரவுகள் மனசுக்குள்ளே வச்சிருப்பான் அஞ்சு. எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் நிச்சயமா ஒரு பெரிய பிராயச்சித்தம், ஒரு பெருசா ஒரு சதச்சண்டி பண்றது, இல்லை சகசர சண்டி பண்றது, இல்லை இது என்ன ஒரு பிரதிஷ்டை, அம்பாளுக்கான ஒரு பிரதிஷ்டை செய்யறது, கோவில் கட்டி கொடுக்கிறது, திருப்பணிக்கு உதவுறது, இந்த மாதிரி ஒரு பெரிய கைங்கரியம் செஞ்சாதான் இந்த சனி ராகு பிரச்சனையே, அந்த ஜெயில் யோகத்தை அல்லது வம்பு வழக்கு பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும். அப்போ உங்க பிறப்பு ஜாதகம் பார்க்கணும். உங்க பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தி, இந்த கோச்சாரங்கள் உங்க பர்த் சார்ட்ல எப்படி அப்ளை பண்றோம், அதை வச்சு தான் இன்னும் கூட துல்லியமாக பலனை கணிக்க முடியும் மேஷராசி அன்பர். ஆனாலும் ஏழரை சனி ஆரம்பிச்சாலுமே கூட புதிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு சாதாரண வேலை செய்யக்கூடியவராக கூட இருங்க, ஒரு ப்ரமோஷன் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிற சாமினாலே நான் என்னுடைய கம்பெனியில நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், நான் வந்து ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்து இந்த வாட்டி ப்ரமோஷன் எனக்கு போடுவாங்களா, இந்த முறை ப்ரமோஷன் எனக்கு போடுவாங்களா, நம்ம வின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பீர்களே. ஆனால் மேஷராசி அன்பர்களே, பதவி உயர்வுகள் உண்டு. அதே போல் நீங்கள் இங்கே லோக்கலில் இந்தியாவில் வேலை செஞ்சிட்றீங்க, ஒரு அப்ராட் சான்ஸ் உங்களுக்கு வரப்போகுது, வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் ஒளிஞ்சிருக்கு. எப்போ போறீங்க, நடக்குமா நடக்காதா, வாய்ப்பு இருக்கா, போறேன்னு சொல்றீங்களே சாமி, ஆனால் எனக்கு நடக்குமா, அதுதான் கேள்வி. அப்போ உங்க பிறப்பு ஜாதகம் பேசும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும்.
முன்பின் தெரியாத பெரிய நபர்கள், பெரிய முதலாளிகள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அவங்க மூலியமா அவங்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும். ஒரு பெரிய பணயோகம், தனயோகம் உருவாகும். அதே போல சனி இருக்கிறதால சிறு கடன் இருப்பது சிறப்பு. ஒரு வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, மனை வாங்குவது, இன்னும் சொல்ல போனா வேற ஏதேனும் ஒரு சின்னதாக ஒரு ஹவுசிங் லோன் போடுறது, மெயினாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, இதெல்லாம் மேஷராசிக்கு சிறப்பு. அது போன்ற நல்ல யோகங்கள் அமையும். சிறு கடன் இருப்பது சிறப்பு. அதே போல வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் வீண் கலகங்கள் ஏற்படும், கவனம் தேவை. நீங்க ரொம்ப நமக்கு என்ன யாருப்பா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நீங்க ரொம்ப லேசியா எல்லாரையும் நம்பி இருந்துருவீங்க. எல்லாரையும் நம்பிக்கையா உங்களை போல எல்லாரையும் பார்த்துருவீங்க. அப்படி வச்சுக்கோங்க, நம்ம நல்லா இருக்கோம், நம்ம யார்ட்டையும் யாரை வந்து நம்ம போல நமக்கு என்னப்பா வந்தது அப்படின்னு நீங்க லேசியா இருந்துருவீங்க. ஆனால் வீண் கலகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஒரு சில இடங்கள்ல மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க, ஒரு சில இடங்கள்ல நேரடியான எதிரிகள் இருப்பார்கள். அதே போல செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள். செய்வினை கோளாறுகள்னா அப்படியே வச்சு மந்திரிச்சு விடுறதெல்லாம் கிடையாது. மனசார மும்பை சாமிக்கு ஒரு கல்பத்தை தீபத்தை ஏற்றி வேண்டிட்டானா முடிஞ்சு போச்சு. அது போல தேவையில்லாத செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள் இருக்கும், ஆனா காரணமே தெரியாது. இந்த பிரச்சனை ஏன் வந்தது, எதனால வந்தது, காரணமே தெரியாது. அப்போ மேஷராசி என்பர்களே அதிக கவனம் தேவை. குறிப்பா உத்தியோகம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க யாராக இருந்தாலும், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், குறிப்பா காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ், கலெக்டர்ஸ், அதே போல செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஒரு சேர்மனாக இருக்கீங்க, டைரக்டராக இருக்கீங்க, சிஓவாக இருக்கீங்க, உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அப்போ பிரச்சனை இருக்குமே ஆனால் அதற்கு தீர்வு செய்து கொள்வது சிறப்பு.
மனசுல இருக்கக்கூடிய பயம், மன கவலைகள் விலகும். கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்கள். அப்ப நிறைய விஷயம் நம்ம பேசிட்டே போனால் டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், இப்போ நீங்கள் என்ன கரண்ட் பொசிஷனில் இருக்கீங்க, என்ன சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் சொல்லும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவு சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாய், ஜெய்வர.